வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறேன். யக்ஷினி இந்த வார்த்தை அமானுஷ்யத்தை பற்றி தெரிந்து கொள்வதை விட பெரிய அளவு மக்களுக்கு இந்த பெயர் ரொம்ப பழக்கமான ஒரு விஷயம். யக்ஷினினா என்ன? நம்ம கிட்ட 24 ஹவர்ஸ் பேசிகிட்டே இருக்குமா? நம்மளுக்கு தேவையான தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்குமா? நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தையும் ஒரு குருட்டாம்போக்கில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர்கள் சொல்கிறது உண்டு. அதுவும் ஒரு வகையில் உண்மைதான். நான் இல்லைன்னு மறுத்ததே கிடையாது. ஏன்னா யக்ஷினியோட என்னுடைய அனுபவங்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கும் யக்ஷினினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் சத்குரு கதிரேசனையா அறக்கட்டளைக்கு வருவது உண்டு. ஆனால் அவர்களுக்கு முழுசாக நம்ம க்யூர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு சீக்கிரம் மரணம் அடைஞ்சிட்றாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கோவை மாவட்டத்தில் சிவானந்தா காலனி பகுதியில் தன்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பருடைய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய மொபைலையும் நோட்டிஃபிகேஷன்லையும் வந்து சேரும். அமானுஷ்யம் சொல்கிறது பெரிய கடல். அந்த கடலில் நம்ம எந்த அளவுக்கு நீச்சல் அடித்தாலும் அதோடைய ஆழத்தையும் அதோடைய எண்டையும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்னென்ன நடக்கும்னு சொல்லக்கூடிய சுவாரஸ்யத்தை தெரிந்து கொள்ள முடியாத ஒரு கூற்று தான் இந்த அமானுஷ்யம். எல்லாரும் அமானுஷ்யம் சொல்கிறது பேய் பிசாசு அப்படின்றாங்க. அப்படி இல்லை, சுவாரஸ்யமே ஒரு அமானுஷ்யம்தான். அப்படி ஒரு சம்பவத்தையும் ஒரு விசித்திரமான இப்படியெல்லாம் இந்த கலியுகத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிவானந்த காலனியில் தன்ராஜ் சொல்லக்கூடிய அன்பர் சில நாட்களுக்கு முன்னாடி என்னை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை சொன்னார். நானும் அதை உறுதிப்படுத்தியிருக்கேன். சிவானந்த காலனியிலேருந்து நம்ம கோவை மாவட்டத்தை வடகோவை மேம்பாலத்துக்கு வரக்கூடிய ஒரு பாதை ஒன்று இருக்குது. அது இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்தீங்கன்னா அந்த ஏரியாவை நீங்கள் பார்க்கலாம். அங்கே நிறைய மீன் கடைகளும் இரவு நேரங்களில் நிறைய மீன் கடைகள் வச்சுருப்பாங்க. ஃபாஸ்ட் ஃபுட், அப்புறம் கையேந்தி பவன், சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணக்கூடிய இடங்கள். அந்த இடம் அதுக்காகவே ஒதுக்கப்பட்டுடுச்சு. நிறைய ஐடி பீப்புள்ஸு, நிறைய அன்பர்கள் அங்கே இரவு நேரங்களில் ஜக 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 ஜகன்னு ஒரு கூட்டமாகவே இருக்கும். அங்கே பொதுவாகவே அந்த இடத்தில் ஒரு வழிப்பறி சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருந்தது. இப்போ அது இல்லை. நம்ம நேரடியாக தொகுப்புக்குள்ளே வருவோம். எனக்கு ஃபோன் பண்ண அந்த தன்ராஜ் என்ன சொன்னாருன்னா, அவர் என்ன ஆத்ம பிரகாஷ்னா, இந்த சம்பவத்தை சொல்கிறேன், தயவு செய்து வந்து சேனலை போடுங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு விஷயம், சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சவாரி எடுத்திருக்கார். எங்கேருந்து? ஏர்போர்ட்லேருந்து ஒரு சவாரி ஒன்று எடுத்திருக்கார். ஏர்போர்ட்லேருந்து, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய சிவானந்தா காலனியில் ஒரு கெஸ்ட்டை ட்ராப் பண்ணுறதுக்கு அவங்க உறவினர்கள் புக் பண்ணியிருக்காங்க. இவர் சிவானந்தா காலனிலேருந்து ஆட்டோவை எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட் போயிருக்காரு. அவங்களையும் பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்கார். வரும்போது அந்த மனிதர் ரொம்ப வித்தியாசமாக பின்னாடி உட்காந்துருந்தாருன்னு சொன்னார். என்ன வித்தியாசம்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. அப்போ தன்ராஜ் சொன்னார், அண்ணா ரொம்ப டீசெண்டாக இருந்தார், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தார், நல்லா பேசுகிறாரு. சென்னையிலேருந்து வந்த ஃப்ளைட்டில் தான் அவரை, சென்னை டு கோயம்புத்தூர் வந்த ஃப்ளைட்டில் தான் நான் அவரை கூட்டிகிட்டு வரேன் இங்கே. அப்புறம் என் பேரை கேட்டார். பேரை கேட்டவொடனே என்னுடைய குழந்தை பேரும் என்னோடய மனைவியோட பேரையும் சரியாக சொன்னார். எனக்கு அதை ஆச்சரியத்தை கொடுத்தது, ஜோசிக்காராக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு விட்டுட்டேன் நான். அப்புறம் ஒரு சம்பவம் ஒன்று சொன்னார். இந்த வண்டி எங்கேயாவது ஆக்சிடெண்ட் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டார். நான் இது வரைக்கும் நடந்தது இல்லைங்க, ரொம்ப பாதுகாப்பாக ஓட்டக்கூடிய நபர் அப்படின்னாரு. இல்லை, இந்த வண்டி 2 நாளில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடும், அதுவும் ஒரு குழந்தை வண்டி, அதாவது குழந்தைங்களை ஏற்றி கொண்டு போகக்கூடிய வண்டினால இந்த ஆட்டோ ஆக்சிடெண்ட் ஆகும், பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இவர் கூட பேசிக்கிட்டே வந்திருக்காரு. வந்திருக்கும் போது இவர் அந்த வீட்டுக்கு போய் இறக்கி விட்டு லக்கேஜில் தூக்கிக்குள்ளே வச்சுட்டார். இவரும் ஆட்டோ எடுத்து அடுத்த நாள் சவாரிக்கு கிளம்பிட்டார். இவரை இறக்கி விட்டு ஒரு 24 மணி நேரம் தான் ஆயிருக்கும். அவருடைய மனைவி பாத்ரூமில் வழுக்கி விழுந்து முதுகில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட். அவருடைய குழந்தை ஸ்கூலில் படிக்க, அவங்க அந்த ஆட்டோக்காரருடைய குழந்தை ஸ்கூலில் படிக்கக்கூடிய பசங்களோட சண்டை போட்டு தலையில் காயம். இது ஒரே நாளில் இந்த சம்பவம் நடக்குது. அவரும் அதை பெருசாக எடுத்துக்கல. என்னென்னா, நேற்று ஒருத்தர் நம்ம மனைவியை பற்றியும் நம்ம குழந்தை பேரையும் சொன்னார், ஆக்சிடெண்ட் ஆகுன்னு சொன்னார். அதே மாதிரி வண்டி ஆக்சிடென்ட்னால மனைவிக்கும் குழந்தைக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, என்னது அப்படின்னு இவருக்கு ஒன்றுமே புரியல. இவரும் ஒரே குழப்பமாக இருந்திருக்கார். இதை பற்றி அவருக்கு நினைவு வரல. இந்த சப்ஜெக்டே, அந்த நபர் கூட பேசின விஷயத்த சப்ஜெக்டே இவருக்கு நினைப்புக்கு வரலை. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, ட்ரீட்மெண்ட் தானே பண்ணி ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும். ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி 2-3 நாள் வந்து சவாரி போகாமல் ஆட்டோ ஓரமாக நிப்பாட்டிட்டு இவர் மனைவியோடையும் குழந்தையோடும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. மனைவிக்கு கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு மேஜரான விஷயங்களும் இல்லை. குழந்தைக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, அது மருந்து போட்டால் சரியாயிடும்.
சரி, எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. அப்போது இவர் என்ன பண்ணார், 2 நாள் கழித்து போகலான்னு சொல்லிட்டு 2 நாள் கழித்து ஒரு நாள் ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இவங்க. அவங்களுடைய குலதெய்வம் கோயில் காரமடைக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே சரி ஆட்டோலேயே போயிடலாம். இந்த குடும்பம் எங்கே போனாலும் ஆட்டோவில் தான் போகிறாங்க. ஏன்னா கார் வச்சுருக்கவன் காரில் போவான், ஆட்டோ வச்சுருக்கவன் ஆட்டோவில் தானே போவான். இவங்க எல்லாம் 3 பேரும் சேர்ந்து போகிறாங்க. போகும்போது ஒரு சின்ன ஒரு கல், இந்த தாயக்கட்டை உருட்டும் இல்லைங்களா, அந்த கல் கொஞ்சம் பெரிய கல் இவருடைய ஆட்டோவில் இருந்திருக்குது. இவருடைய குழந்தை எடுத்து அவங்க அப்பாட்ட காட்டுது. இந்த கல் வந்து என்னப்பா அப்படின்னு கேட்குது. இவரும் ஒன்று, அதாவது இதை யாரோ பேசஞ்சர் வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி வச்சுட்டார். இவருக்கு காரமடை போயிட்டாங்க, சுவாமியெல்லாம் கும்பிட்டாங்க, ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்த கேஸ் கம்பெனின்னு ஒன்று இருக்குது. சமீபத்தில் கூட நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா, இந்த பெரியநாயக்கம்பாளையம் போகக்கூடிய ரூட்டில் ஒரு பைக்கு வந்து லாரி மேலே ஏறி இறங்கி அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிற அந்த வீடியோ கிளிப்பிங் பாலிமார் சேனல்லேருந்து எல்லா டிவி சேனல்லையும் வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். கரெக்டாக அந்த இடத்துக்கு போகும்போது ஸ்கூல் வேன் ஒன்று வந்து இந்த ஆட்டோ போய் அந்த ஸ்கூல் வேனில் இடித்து முன்னாடி ஆட்டோ அப்படி நொறுங்கி போயிடுச்சு. அப்போ தான் இவருக்கு புரியுது ஒரு விஷயம். கடைசியாக இந்த ஆட்டோவில் ஏறினது அந்த நபர் மட்டும்தான். அவர் மனைவியை பற்றி விசாரித்தார், குழந்தைய பற்றி விசாரித்தாங்க, ஆக்சிடெண்ட் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 4 நாள் அந்த அந்த மனிதரை சந்தித்த பிறகு 4வது நாள் இது நடக்குது. அப்போ தான் இவர் ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். நம்மளுக்கு நடக்க போகிறத அவர் சொன்னாரா, இல்லை அவர் சொன்னனால இதெல்லாம் நடந்ததா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு குழப்பம் இவருக்கு வந்திருக்கு. இவர் ஒரு என்ன பண்ண முடியும், வண்டியை கொண்டு போய் விட்டுட்டு இதுங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்து அது ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பெரிய ஒரு நஷ்டம் இல்லையா? தினமும் சவாரிக்கு போனால் தான் ஒரு ஒரு பிழைப்பேன். அதுவே இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவான் மனுஷன்? அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, எங்கே ட்ராப் பண்ணமோ அந்த இடத்துக்கு அந்த வீட்டுக்கே போயிருக்காரு. போகும்போது நல்லா கேளுங்க, இவர் அங்கே போகும்போது அந்த வீடு பூட்டியிருந்தது.
அந்த வீடு பூட்டி இருந்தது. அப்போ தான் இவருக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த வீட்டில் நம்ம கொண்டு வந்து இறக்கி விட்டோம், ஆனால் இவர் அந்த வீட்டுக்குள்ளே போனாரான்னு இவனுக்கு ஒரு இந்த தன்ராஜுக்கு ஒரு டவுட்டு. ஒன்றுமே ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டார். வண்டியை ரெடி பண்ணால் அது கொஞ்சம் நாள் ஆகும், இன்சூரன்ஸ் வரணும். வீட்டில் வந்து ஒரு ஃபினான்ஷியல் டைட்டு. இரவு நேரங்களில் அந்த குழந்த, தன்ராஜுடைய குழந்த ஐயோ அம்மான்னு சொல்லக்கூடிய கத்து, யாரோ விசித்திரமான சில உருவங்கள் காதில் வந்து பேசிக்கிட்டே இருக்குது. இவங்க எல்லா இடங்களுக்கும் போயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபா காசை பிடிங்கிட்டு விட்டுட்டாங்க. இவர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாம் சொன்னார். சரி இருங்க, நான் பிரசன்னம் பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். 2 நாட்கள் கழித்து நான் பிரசன்னம் பார்த்துட்டு அவருக்கு வாட்ஸ்அப்பில் நான் என்ன பதில் போட்டேன்னா, நீங்கள் ஒரு 26 நாளைக்கு முன்னாடி உங்கள் ஆட்டோவில் யக்ஷினி உபாசனை செய்த தாயக்கட்டை, அந்த தாயக்கட்டையினால தான் உங்களுக்கு இந்த இவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கு. அது இன்னும் உங்களுடைய ஆட்டோவில் உங்கள் வீட்டில் ஒன்று இருக்குது, ஆட்டோலேயும் ஒன்று இருக்குது, வீட்லேயும் ஒன்று இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அவருடைய குழந்தை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு குழந்தை எடுத்து கொடுக்க போகும்போது இவர் வாங்கி வைக்கல, அதை கொண்டு போய் அந்த குழந்தை வீட்டில் வச்சிருச்சு. யக்ஷினினால் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை அந்த தன்ராஜ் ஃபேமிலி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு யக்ஷினி உபாசனை, அதாவது யக்ஷினி உபாசனை என்கின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் கெடுதல் தான் செய்யுது. எந்த இடத்துலையும் நல்லது செய்த மாதிரியான எந்த விதமான ஒரு தகவல்களும் இல்லை. அப்போ நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, நீங்கள் பிரத்தியங்கரா வழிபாடு செய்யுங்க, பிரத்தியங்கரா வழிபாடு செய்யுங்க, பிரத்தியங்கராவுடைய படத்தை வீட்டில் வச்சு வணங்குங்க, இளநீ கொண்டு போய் தானம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். கோகோனட் இளநீ இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு போய் தானம் பண்ணுங்க, உங்கள் பொண்ணு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க, உங்கள் குடும்பமும் அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னால், அவருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி கூப்பிட்டு, இந்த பிரச்சனை இப்போதைக்கு இல்லைன்னா திரும்ப வரக்கூடாதுன்னு நீங்கள் குருநாதர்கிட்ட வேண்டிக்கோங்க, நானும் சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னார். அதாவது ஒரு சும்மா ஒரு சவாரிக்கு போன ஒருத்தருடைய வாழ்க்கையில் இத்தனை விஷயங்கள் நடக்குதுன்னா இது கர்மா, இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒன்று தான். அது யட்சினி மூலியமாக விளையாண்டுருக்குது.
யாருக்கும் எந்த விதமான உடல் ஒரு இழப்பு இல்லாமல் பொருள் இழப்போடு போயிடுச்சு. பொருள் இழப்பு என்றைக்குமே வந்து நம்ம அதிலேருந்து மீண்டு வந்துடலாம். ஆனால் மனிதனை இழக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நம்மளால் மீண்டு வர முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். இன்றைக்கி இந்த நாளில் இந்த தொகுப்பு பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம நிறைய அமானுஷ்யமான சம்பவங்களை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. டாக்குமெண்ட்டு இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுடைய அரசாங்கம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டு இன்றைக்கி தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பு நீங்கள் கேட்டு முடிக்கும் போது சில பேர் அதீத சத்தம் கொண்டு பாட்டு எழுப்பக்கூடிய விஷயங்களை பண்ணுவாங்க. வணக்கம்.